நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மசாலா போண்டா. அதுக்கு ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சூடாக்கியிருக்கேன். கடுகு, உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், காயத்தூள் இது சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 4 உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா ரெடி ஆகிட்டு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் கடலை மாவு எடுத்துருக்கேன். 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
கூப்பிட்டு 11 மணி போனோம்.
தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
கோயிலுக்கு போனோம்.
மிக்ஸ் பண்ணிக்கணும். மாவு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் சூடாகிட்டேன். போண்டா எண்ணெய் உரியாமல் இருக்க ஒரு துண்டு புளி சேர்த்துக்கிறேன். மசாலா அப்படி குட்டி குட்டியாக உருட்டி வச்சுட்டு மாவில் டிக் பண்ணி போட்டுடலாம். சேர்த்துக்கலாம். போண்டா ரெடி.